வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஏஎன்ஐ செய்தி நிறுவனம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க விக்கிபீடியாவுக்கு எதிராக டிஃபமேஷன் கேஸ் வந்து டெல்லி ஹைகோர்ட்டில் வந்து போட்டிருக்காங்க. இப்போ டெல்லி ஹைகோர்ட்டு விக்கிபீடியா பதில் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சம்மன் வந்து அனுப்பியிருக்காங்க. இதனுடைய பின்னணி என்ன தெரியுமா? விக்கிபீடியாவில் ஏஎன்ஐ செய்தி நிறுவனம் குறித்து விக்கிபீடியாவில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, சென்ட்ரல் கவர்மெண்டுடைய ப்ரொபகேண்டா டூலாக வந்து ஏஎன்ஐ செயல்படுது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் அதன் மீது குற்றச்சாட்டை வந்து முன்வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. மறுபடியும் சொல்கிறேன், சென்ட்ரல் கவர்மெண்டுடைய ப்ரொபகேண்டா டூலாக ஏஎன்ஐ செயல்படுது அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க விக்கிபீடியா. இதன் காரணமாக விக்கிபீடியாவுக்கு எதிராக இப்போ ஏஎன்ஐ செய்தி நிறுவனம் டிஃபமேஷன் கேஸை வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. இதில் விக்கிபீடியா பதில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி ஹைகோர்ட்டு நோட்டீஸ் வந்து அனுப்பியிருக்காங்க. முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கர்நாடகாவில் ராமநகரா அப்படிங்கிற ஒரு மாவட்டம் இருக்குங்க. அந்த ராமநகரா அப்படிங்கிற அந்த பேரை வந்து பெங்களூர் சவுத் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்ய சித்தராமையாட்ட, கர்நாடகாவுடைய சீஃப் மினிஸ்டர் சித்தராமையாட்ட கர்நாடகாவுடைய துணை முதலமைச்சர் DK Sivakumar தலைமையிலான குழு இருக்காங்க பார்த்தீங்களா, கமிட்டி, அவங்க பரிந்துரை பண்ணியிருக்காங்க. ராமநகரா அப்படிங்கிற பேரை வந்து சேஞ்ச் பண்ணிட்டு பெங்களூர் சவுத் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரை பண்ணியிருக்காங்க. இதுக்கு பாஜக மிக கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. bjp கர்நாடகா பாஜக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ராம் அப்படிங்கிற பேரை ஏன் காங்கிரஸ் இவ்வளவு வெறுக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி எழுப்பியிருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பாண்டே அதிரடி, பாண்டேவுடைய chanakya channel அதிரடி அப்படிங்கிறது மூணாவது டாபிக். நம்ம பிரதமர் modi அவர்கள் ரஷ்யா, ஆஸ்திரியா ஆகிய நாடுகளுக்கு பயணம் வந்து மேற்கொண்டிருக்காரு. இந்த ஆஸ்திரியா பயணம் குறித்து காங்கிரசுடைய முக்கியமான தலைவர் ஜெய்ராம் ரமேஷ் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காருங்க. என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆஸ்திரியா நாட்டுக்கு இந்த ஆஸ்திரியா அப்படிங்கிற நாடு உருவாறதுல நேருவின் பங்கை நேரு போபியா உடையவர்கள் நினைவு கூற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெய்ராம் ரமேஷ் பதிவு போட்டிருக்காரு. மறுபடியும் சொல்றேன், ஆஸ்திரியா உருவாவதில் நேருவின் பங்கை நேரு போபியா உடையவர்கள் நினைவு கூற வேண்டும் அப்படின்னு ஜெய்ராம் ரமேஷ் சொல்லியிருக்காரு. chanakya channel என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அப்படியே பல ஆண்டுகளாக காஷ்மீர் பிரச்சனை இழுத்து கொண்டே இருந்ததுக்கு யாருடைய பங்கு காரணம்னு சொல்லுங்க தலைவரே, சேர்த்து நினைவு கூறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு chanakya channel பதிலடி கொடுத்துருக்காங்க. மறுபடியும் சொல்றேன், பல ஆண்டுகளாக காஷ்மீர் பிரச்சனை இழுத்து கொண்டே இருந்ததுக்கு யாருடைய பங்கு காரணம்னு சொல்லுங்க தலைவரே, சேர்த்து நினைவு கூறுவாங்க அப்படின்னு chanakya channel சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி அந்த இஷ்யூ எல்லாத்துக்கும் தெரியும். என்னன்னா, இந்த காஷ்மீர் பிரச்சனை இருக்கு பார்த்தீங்களா, அது இன்னும் தீர்க்கப்படாமல் இருப்பதற்கான முக்கிய காரணம் என்னன்னா, நேரு அவர்கள் இந்த காஷ்மீர் இஷ்யூவை யுனைடெட் நேஷனுக்கு, ஐநா சபைக்கு வந்து கொண்டு போனார். அதனால தான் அது வந்து கிடப்பில் வந்து போடப்பட்டுச்சு, இன்னும் தீர்க்கப்படாமல் இருக்குது, சொல்யூஷன் கிடைக்காம இருக்குது. அப்போவே இந்த காஷ்மீர் விவகாரத்தை ஐநா சபைக்கு நேரு அவர்கள் கொண்டு போகாமல் இருந்திருந்தாருன்னா இந்நேரம் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் இந்தியா கூட வந்து இருந்திருக்கும் அஃபிஷியலாக. ஓகே, இதை தான் வந்து chanakya channel வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அண்ணாமலை லண்டன் செல்வதில் சிக்கல் அப்படிங்கிறது கடைசி டாபிக். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் லண்டனுக்கு வந்து போக போறாரு அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிருச்சு. உறுதியானதுக்கப்புறம் நானே சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. பாஜக மேலிடத்துக்கிட்ட அனுமதியெல்லாம் கேட்டிருக்காரு, பர்மிஷன் கிடைச்சோன்னா நான் சொல்றேன் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காரு. லண்டன் போனாலும் ப்ராப்ளம் கிடையாது அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். 4 மாதம் தான், சோசியல் மீடியா இருக்குது, டெக்னாலஜியெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்குது, அப்போ அங்கே இருந்துக்கிட்டே இங்கே வந்து நல்லா தமிழக பாஜகவை வழி நடத்த முடியும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் ஒரே ஒரு சிக்கல் என்ன தெரியுமா, அண்ணாமலை லண்டனுக்கு போனாருன்னா ஒரு சிக்கல் என்னன்னா, இந்த வருஷ கடைசியில் உள்ளாட்சி தேர்தல் வந்து நடக்க போகுது, எல்லாருக்கும் தெரியும். போன வாட்டி உள்ளாட்சி தேர்தலில் அண்ணாமலையுடைய பங்கை நம்ம வந்து சொல்லாமல் இருந்துட முடியாது. கடைசி நேரத்தில் அதிமுக வந்து கூட்டணி வைக்க அவங்க வந்து கூட்டணியை கலட்டி விட்டுருவாங்க அப்படிங்கிறது அண்ணாமலைக்கு முன்கூட்டியே தெரிஞ்சு அவர் வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. பாஜக தனித்து போட்டி அப்படிங்கிற ஸ்டாண்ட் எடுத்து தீவிரமான பிரச்சாரத்தை மேற்கொண்டு தனித்து 7லிருந்து 8 விழுக்காடு வாக்குகளை வந்து bjp வாங்குறாங்க. ஓகே, அது அப்போ பயங்கரமாக பாராட்டப்பட்டுச்சு. நிறையா கவுன்சிலர்ஸ், நிறைய எம்சிக்கெல்லாம் நிறைய பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க பாஜகவை சேர்ந்தவர்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வருஷ கடைசியில் லோக்கல் பாடி எலெக்ஷன் வந்து நடக்கும்போது அண்ணாமலையுடைய கான்ட்ரிபியூஷன் ரொம்ப அவசியம். இங்கே அண்ணாமலை கேம்பெயின் பண்ணுறது இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அத்தியாவசியம். அண்ணாமலை லண்டனுக்கு போனார்னா அடுத்த வருஷம் ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்கில் தான் வருவார். ஆனால் இந்த வருஷ கடைசியில் லோக்கல் பாடி எலெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஷெட்யூல் வந்து இருக்குது. அப்படி இருக்கும்போது இது மட்டும்தான் சிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. ஒரு விஷயம் சொல்கிறாங்க, இப்போ 2024 பாராளுமன்ற தேர்தலில் எவ்வளோ பூத்தில் பாஜக வந்து வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரியுமா? தமிழ்நாட்டில் மொத்தம் 68,320 பூத்து இருந்துச்சு, வாக்கு சாவடிகள் இருந்துச்சு. அதில் 7,167 வாக்கு சாவடிகளில் பூத்தில் கிட்டத்தட்ட 10.5 விழுக்காடு பூத்தில் bjp ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து பிடிச்சிருக்காங்க. 18,086 பூத்தில் 26.4% டோட்டல் பூத்தில் 26% பூத்தில் bjp செகண்ட் பொசிஷன் வந்து பிடிச்சிருக்காங்க. சில பேர் bjp யை கிண்டல் பண்ணுவாங்க, bjp கிட்ட பூத் கமிட்டியே இல்லை, பூத் கமிட்டி வலுவாக இல்லை அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அப்படி வலுவாக இல்லாமையே எவ்வளோ வாங்கியிருக்காங்கன்னு பாருங்க. 18,000 பூத்தில் செகண்ட் பிளேஸு, 7,000 பூத்தில் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து வாங்கியிருக்காங்க. அப்போ நல்ல வளர்ந்து நிற்கிது bjp. இந்த லோக்கல் பாடி எலெக்ஷனில் அண்ணாமலையுடைய பங்களிப்பு இருந்துச்சுன்னா அடுத்த எலெக்ஷனில் இது டபுள் மடங்காகும். இந்த பூத்து வெற்றி பெற்ற bjp உடைய அந்த பூத்துடைய எண்ணிக்கை டபுள் மடங்காகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அண்ணாமலை லண்டன் போகிறதுல இதுதான் ஒரு பெரிய சிக்கல். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.